Hi friends, welcome to D Mom simple cooking. இன்றைக்கி நம்ம சீம்பால் கடும்பு பண்ண போகிறோம். சீம்பால் கடும்புக்கு சீம்பால் 1 லிட்டர் எடுத்திருக்கேன். 1 லிட்டர் சீம்பாலுக்கு 1/4 கிலோ சுகர் போதும். 1/4 கிலோ சுகருக்கு 4 ஏலக்காய் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ பவுடர் பண்ணி வச்ச சுகரை நம்ம சீம்பாலில் போட்டு நல்லா கரைச்சிக்க போகிறோம். நல்லா கரைச்சி விட்டால் அது சீக்கிரம் கரைஞ்சிரும். பவுடராக இருக்கிறதுனால சுகர் நல்லா கரைஞ்சிரும். அதை அப்படியே வடிகட்டிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். நம்ம எந்த பாத்திரத்தில் சீம்பால் பண்ண போகிறோமோ அது நல்லா மூடி போட்ட பாத்திரமாக இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து நம்ம அந்த நம்ம இப்போ ஸ்டீம் பண்ண போகிற பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி அந்த ஏலக்காய் தூள்லாம் வெளியே வந்துடும். ஏலக்காய் தூள்லாம் வெளியே வந்ததுமே நம்ம அது வாயில் கடிப்படாமல் இருக்கும். ஏலக்காய் நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த வடிகட்டி வச்சதை நல்லா ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுக்கலாம். ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம அந்த பாத்திரத்தோடு வச்சு ஸ்டீம் பண்ணுறதுனால ஒரு ஸ்டாண்டு ஒன்று போட்டுக்கலாம். ஸ்டாண்டு ஒன்று போட்டுட்டு அது மேலே வச்சு நல்லா நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு 6 விசில் வச்சா போதும், அது நல்லா வெந்து வந்துடும். வெந்து வந்ததுமே நம்ம சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ 6 விசில் வந்துச்சு, எடுத்தாச்சு. நம்ம இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அந்த நைஃப் வச்சு குத்தும் போதே அந்த வெந்து வந்தது வந்து நல்லா அழகாக தெரியும் நம்மளுக்கு. இப்போ இது அப்படியே கொஞ்சம் நேரம் நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு எப்போவுமே அந்த ஸ்கொயர் ஷேப் அப்படி தான் கட் பண்ணி பழக்கம். ஸோ அப்படியே நான் கட் பண்ணிக்கிட்டேன். எங்களுக்கு எப்படி பழக்கமோ அப்படியே நான் கட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு நீங்கள் எப்படி வேணுமோ கூட அப்படி கட் பண்ணிக்கலாம். கேக் மாதிரி நீங்கள் கவுத்துட்டு அப்புறம் கூட நீங்கள் கேக் மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம். ஸோ எங்களுக்கு இது பிடிக்கும்ன்றதுனால நான் இப்படி கட் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போது சீம்பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு. குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும் இது. எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். Thank.